சகோதரிகளுக்கு வணக்கம். பப்ளிக் எக்ஸாம் நெருங்கி வந்தாச்சு. இந்த டைமில் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எல்லாருக்குமே நம்ம பிள்ளைங்க கிளாஸில் ஸ்கூலில் டாப்பராக இருக்குன்னு ரொம்பவுமே ஆசையாக இருக்கும். நான் சொல்கிற இந்த ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் பிள்ளைங்க ஃபாலோ பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்க கிளாஸில் ஸ்கூலில் டாப்பராக இருப்பாங்க. வெறும் 7ஏ 7 நாள் நான் சொல்கிற இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா 8வது நாள் கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்க ஸ்கூலில் கிளாஸில் டாப்பராக இருப்பாங்க. இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த பிக்சரில் நீங்கள் 5 பாய்ஸை பார்க்குறீங்க. இதில் இந்த யார் நல்ல ஹெல்த்தானவங்க, யார் அன்ஹெல்த்தியானவங்க, இல்லாட்டி யார் நல்லா படிக்கிறவங்க, யார் மெமரி பவர் உள்ளவங்க அப்படின்னு உங்களால் சொல்லவே முடியாது. ஆனால் நீங்கள் ஈஸியாக சொல்லுவீங்க, யார் ஹைட்டாக இருக்கிறா, யார் வெயிட்டாக இருக்கிறா, அது மாதிரி சொல்லிடலாம். வெளி தோற்றத்தை வச்சு யார் ஒரு அதிகமான வெயிட்டை தூக்கிடுவாங்க அப்படின்னு கூட நீங்கள் வேணால் சொல்லிடுவீங்க. ஆனால் யார் நல்லா படிப்பாங்க, யாருக்கு மெமரி பவர் இருக்குன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. ஆமாங்க, யாரோட வெளி தோற்றத்தையும் வச்சு மெமரி பவரை கணக்கு பண்ணவே முடியாது. நான் இப்போ ரெண்டு விஷயம் சொல்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் இதுதான், மெமரி பவர். நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் மெமரி பவருங்கிறது சில பேர்கிட்ட தான் இருக்குது, அவங்களுக்கு மெமரி பவர் இருக்கிறதுனால தான் அவங்க வந்து நல்லா படிக்கிறாங்க, படித்ததெல்லாம் ஞாபகம் வச்சு எக்ஸாம் எழுதி மார்க் ஸ்கோர் பண்ணுறாங்க அப்படின்னு நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லவே கிடையாது. மெமரி பவருங்கிறது யார் இன்ட்ரெஸ்டோட கான்சன்ட்ரேஷன் லெவலோட யார் நல்லா படிக்கிறாங்களோ அதுதான் மெமரி பவர் ஆகுது. இந்த இன்ட்ரெஸ்டிங்கோடையும் கான்சன்ட்ரேஷனோடையும் யார் படிக்கிறாங்களோ அவங்க படித்ததை அப்படியே ஞாபகம் வச்சு எக்ஸாம் எழுதி மார்க் ஸ்கோர் பண்ணுறாங்க. சரி, இந்த மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணதுக்கு எல்லாருக்குமே இருக்கும். இதை நம்ம எப்படி வெளியில் கொண்டு வரலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்மளோட மைண்டு எப்போ கிளியராகவும் ரொம்ப ஃபோக்கஸாகவும் இருக்கோ அப்போ நம்மளோட மெமரி பவர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மைண்டை கிளியராகவும் ரொம்ப ரொம்ப ஃபோக்கஸாகவும் வைக்கிறதுக்கு மூணே மூணு பாயிண்ட் தான் இருக்குது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் பிள்ளைங்க ஃபாலோ பண்ண வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் தான். ஃபஸ்ட்டு வந்து ஃபீல் லைக் லைட். நம்ம வந்து லைட்டாக ஃபீல் பண்ணணும். எப்போல்லாம் லைட்டாக ஃபீல் பண்ணுறோமோ அப்போ நம்ம பிரெயின் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். நம்ம அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நமக்கு தூக்கம் தான் வரும், படிக்க முடியாது. அதே மாதிரி குறவாக அன்ஹெல்த்தியாக சாப்பிடும்போதும் லேசியாக இருக்கும், டயர்டாக இருக்கும், அப்பவும் படிக்க முடியாது. அதனால் இந்த சாப்பாடு விஷயத்தில் ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருந்து நல்ல ஹெல்த்தான ஃபுட்டு அளவோடு சாப்பிடுங்க. பிள்ளைங்களுக்கு அளவோடு சாப்பிட கொடுங்க. ஆயில் ஃபுட் இந்த ஐட்டமெல்லாம் கொடுக்காதீங்க. ரெண்டாவது, மெமரி பவர் அதிகமாக மைண்டை கிளியராகவும் ஃபோக்கஸாகவும் வைக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு ரெகுலர் பிளேஸை வந்து சூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்கள் பிள்ளைங்க ரெகுலர் பிளேஸில் முடிஞ்ச வரைக்கும் வந்து பூஜை ரூம் இந்த இடத்துல வந்து படித்தாங்கன்னா மெமரி பவர் உண்மையிலேயே ரொம்ப அதிகமாக இருக்கும். வேணா அங்கே வந்து பாசிட்டிவ் பவர் அதிகமாகவே இருக்கும். கார்டனில் கூட சில பேர் உட்காந்து படிப்பாங்க, அதுவும் கூட பரவாயில்லை. எந்த பிளேஸில் உட்காந்து படித்தாலும் ரெகுலராக ஒரே இடத்துல உட்காந்து ரெகுலர் பிளேஸில் உட்காந்து படிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
மூணாவது point, make question with words. சும்மா அப்படியே உங்கள் குழந்தைங்க மக்கப் பண்ணி படிக்காமல் ஒவ்வொரு வேர்ட்ஸோட மீனிங் தெரிஞ்சு படிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மீனிங், ஒரு வேர்டு படித்தாங்க, ஒரு சென்டென்ஸ் படித்தாங்கன்னா அதுக்கு அவங்களே ஒரு கொஸ்டின் எழுப்பி அதுக்கு அவங்களே ஆன்சர் பண்ணி அந்த ஆன்சரை புரிஞ்சு அவங்க படிக்கிற மாதிரி இருக்கணும். மொத்தத்திலே அவங்க புரிஞ்சு படிக்கிற மாதிரி இருக்கணும். மெமரி பவர் ரொம்பவுமே ஜாஸ்தியாக இருக்கும். படித்தது எப்போவுமே மறக்கவே மறக்காது. இந்த 2 விஷயங்களை கண்டிப்பாக 7 நாள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். 7வது நாள் உண்மையிலே நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைங்க நீங்கள் டாப்பராக இருப்பீங்க. நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் டாப்பராக இருப்பீங்க. பேரண்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்களை இப்படி ட்ரெயின் பண்ணுங்கள். 7 நாள் ஃபாலோ பண்ணுமா? அப்படி கிடையாது. 8வது நாள் நீங்கள் டாப்பராக இருப்பீங்க, நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்கூல் டாப்பர், கிளாஸ் டாப்பராக வர்றது 100% சான்ஸ் இருக்குது. இப்போ ரெண்டாவது மெத்தட் பார்க்கலாம். RSR RSR method தான். இது என்னன்னா rest study rest study rest அந்த மாதிரி. அப்படியே கண்டினியூஸாக படிச்சுட்டே இருக்க முடியாதுல்ல. அப்படி படிச்சுக்கிட்டு இருந்தாலும் நமக்கு ஒன்றுமே மெமரியில் நிற்க போகிறதில்ல. அதனால ரெஸ்ட் விட்டு ரெஸ்ட் விட்டு படிக்கும்போது உண்மையிலே நம்ம படித்தது கண்டிப்பாக ஞாபகத்தில் இருக்கும். அதுக்கு நம்ம எவ்வளோ படிக்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு டார்கெட் செட் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு செல்லு வேண்டாம், இந்த கிளாக்கில் 25 மினிட்ஸ் நீங்கள் வந்து அலாரம் செட் பண்ணிக்கோங்க. 25 மினிட்ஸுக்குள்ளே நம்ம இவ்வளோயும் படித்து முடிக்கணும் அப்படின்னு கோல் செட் பண்ணிவிட்டு படிக்க ஆரம்பிங்க. இப்படி நீங்கள் படிக்க டைம் செட் பண்ணிவிட்டு 25 மினிட்ஸ் அலாரம் செட் பண்ணிவிட்டு படிக்க ஆரம்பிக்கிறது உங்கள் பிரெயின் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். நமக்கு 25 மினிட்ஸ் தான் இருக்குது, அதுக்குள்ளே இவ்வளோயும் படித்து முடிக்கணும், அந்த ஒரு ஆக்டிவ் இருக்கும். இது நீங்கள் பிள்ளைங்களாக இருந்தால் நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்க, பேரண்ட்டுமே நீங்கள் படிக்கும்போது தெரிஞ்சிருப்பீங்க. நம்ம எக்ஸாம் டைம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த கொஸ்டின் வரப்போகுது அப்படின்னு சொன்னால் நம்ம அரை மணி நேரம் தான் இருக்குது, எவ்வளோ படிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆக்டிவாக படிக்க ஆரம்பிப்போம். அதே மாதிரி 25 மினிட்ஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக படிக்க ஆரம்பிப்போம். கரெக்டாக 25 மினிட்ஸுக்கு அப்புறம் 5 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. 5 மினிட்ஸுக்கு அப்புறம் அலாரம் ஆன் ஆன உடனே படிப்பை ஸ்டாப் பண்ணிடுங்க. அது பாதி படிச்சுக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அலாரம் ஆன் ஆன உடனே ஸ்டாப் பண்ணிடுங்க. 5 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. 5 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்து திரும்பியும் படிக்க ஆரம்பிங்க. இப்படியே 25 மினிட்ஸ் 25 மினிட்ஸ்னு 4 ரவுண்டு படிச்சுட்டு அப்புறமேல் 30 மினிட்ஸ் ஃபுல் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இந்த 30 மினிட்ஸ் ரெஸ்ட் டைமில் ஃபோன் பேசிக்கலாம், நீங்கள் கார்டனில் வாக் பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த ஃபோன் மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. ஃபோன் பேசிக்கலாம், ஃபோன் வந்து பார்க்கக்கூடாது எது சம்மந்தமாகவும். அது மாதிரி 30 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பியும் இதே மாதிரி படிக்க ஆரம்பிங்க. இப்படியே 7வது நாள் கண்டினியூவாக படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், 8வது நாள் நீங்கள் ரொம்பவுமே டீச்சர்ஸே சொல்லுவாங்க, நீங்கள் ரொம்ப மாறி இருப்பீங்க, ரொம்ப டாப்பராக மாறி இருப்பீங்க. 8வது நாள்லேருந்து இந்த மெத்தடை விட்டுறாமல் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மெத்தடை ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் வெற்றி பெறுங்கள். பேரண்ட்டாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. Thank you.